என்ன இன்னைக்கு சமைக்காம இங்கே வந்து நின்றுருக்கீங்க?
கூட வந்தவன் அஞ்சு நிமிஷத்துல வரேன்ட்டு போனவன் ரெண்டு மணி நேரம் ஆச்சு போயிட்டு. சமைக்கலான்னு பொருள் வாங்குறதுக்கு தான் இங்கே வந்து நாலு டீ குடிச்சிட்டேன். அஞ்சாறு டீ சொல்லிக்கிறேன், இன்னும் ஆளை
சரி, அவன் இல்லைன்னா பரவாயில்ல, வாங்க நம்ம போய் சமைப்போம்.
வண்டியை அவன் எடுத்துட்டு போயிட்டான்டா. அதனால தான் ரெண்டு மணி நேரம் இங்கே நின்றுக்கிறேன். வண்டி இருந்தால் எப்போ வீட்டுக்கு போய் நான் படுத்து தூங்கியிருப்பேன். மணி பாரு ரெண்டாவது போகுது, ஒன்று ஒன்னே காலாச்சு. இது எங்கே போய் எங்கே சமைக்கிறது?
వేస్తే పట్టి పట్టి చూస్తారు. ఊ అంటావా అమ్మావా, ఊ అంటావా అమ్మావా,
தோட்டத்தில் இருப்பீங்கன்னு நினச்சேன், இங்கே இருக்கிறீங்க.
ఊ అంటావా,
அதான் வந்துட்டானா, வாங்க போய் சமைப்போம்.
சரி சாமி.
ఊ అంటావా అమ్మావా, ఊ అంటావా అమ్మావా.
அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஜோதிபுரத்தில் இருக்கிற கறிக்கடை கேகே சிக்கன் அண்ட் மட்டன் ஸ்டாலுக்கு காடை வாங்குறதுக்கு. இன்றைக்கி நம்ம காடை கிரேவி செய்ய போகிறோம். அதனால் காடை வாங்குறதுக்கு வந்துருக்கிறோம். நாலு காடை தான் இருக்குதுன்னு சொன்னார் தாத்தா. சரி தாத்தா நாளையும் போட்டுருங்க அப்படின்னா அவர் கழுத்து திருக்கி ட்ரம்மில் போட்டார். அப்புறம் அந்த கடையில் வேலை செய்கிற ஒரு சின்ன பையன் வந்தான். வந்து நல்லா உரித்து தேவையில்லாத பார்ட்ஸெல்லாம் வெட்டிட்டு அவனே சுத்தம் பண்ணி ஒரு கவரில் போட்டு கொடுத்துட்டான். நாங்களும் அதை வாங்கிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் மளிகை சாமானை வாங்குறதுக்கு காய்கறி கடைக்கு வந்தோம். இங்கே வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, மசாலா ஐட்டங்கள், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு பில்லு செட்டில் பண்ணிட்டு
One hundred
கிளம்பியாச்சு வீட்டுக்கு.
rupees received on Google Pay.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேச.
இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் சமைக்க போகிறோம், தோட்டம் இல்லை. வணக்கம், STAR EAGLE ரேபிட் ஃபார்ம்லேருந்து நான் உங்கள் ஈகிள்.
கறி வீட்டுக்கு எடுத்து வந்துட்டாங்க. வெயில். சரி, இல்லை ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கை கழுவிக்கலாம்.
இன்னைக்கு தோட்டத்தில் சமைக்க வேண்டியது. வா, அந்த நாய் பண்ண வேலை, அவனை கூப்பிட்டு போயிட்டான். இன்னும் ரெண்டு மணி நேரம் நிற்க வச்சுட்டான். அதனால தான் இன்னைக்கு வீட்டில் சமைக்கிறோம். ஏன் இப்படி இருக்க வேண்டிய ஆளு என்னை கூப்பிட்டு வந்து குடிச்சு மட்டையே இருக்குது.
ஆ என்னண்ணா பேசிட்டு இருக்க? எனக்கு எந்த பழக்கமும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ஊரில் இருக்கிற பொறுக்கியெல்லாம் இவன் ஃப்ரெண்டுங்க. எங்கேயாவது ஒருத்தர் குடிச்சு படுத்துருந்தாங்கன்னா அது அவன் என்னோட ஃப்ரெண்டாக இருப்பான்.
எனக்கு அந்த மாதிரி பசங்களே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
இவன் அந்த மாதிரி தான், அவன் அந்த மாதிரி இல்லை, இவன் அந்த மாதிரி. நம்ம எப்பவுமே பூண்டை தோலோட போடுவோம். நமக்கு அந்த டேஸ்ட் தான் பிடிக்கும்.
ஒரு கேருக்கு மோட.
பூண்டு உரிக்கிறது மட்டும் எனக்கு கொஞ்சம் சொன்ன மாதிரி, அது பேர் என்ன முறைய.
ம்
பூண்டு உரிக்கிறது மட்டும் நமக்கு கொஞ்சம் முறை. ஆனால் அது உரிக்காம போட்டால் தான் டேஸ்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் இருட்டாக இருக்குது, சரியா தெரியல. எங்களுக்கு வேறு வழி இல்லை, தோட்டத்துலேயே சமைச்சிருக்கலாம். பண்ண வேலை தோட்டத்துக்கு போக முடியாமல் போயிடுச்சு. அங்கே வெயில் ஜாஸ்தி, அங்கே கொஞ்சம் தோட்டத்தில் வேலை வேறு நடந்துட்டு இருக்குது, நம்ம போய் சமைச்சிட்டு இருக்க முடியாது. அதனால் வீட்டில் சமைக்கிறோம். கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இது வாடகை வீடுங்கிறதுனால ஓனர் நம்ம பார்த்து சத்தம் போட்டுருவாங்கன்னு சின்ன பயம். அதனால் கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு யாருக்கு தெரியாம தான் விட்டுக்கிறோம். அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடு இருட்டாக இருக்குது, எங்கள் மூஞ்சி இருட்டாக தான் தெரியும். நாங்களும் இருட்டாக தான் இருக்கிற கருதி பண்ணோம்.
ஆ இது அறுக்கவே மாட்டேங்குதுண்ணா.
இருக்கிறத வச்சு பண்ணுறேன், வேண்டாம். நீ
கையில தான் பிச்சு போடணும்.
இல்லை கையில தான் பிச்சை போடுவாங்க.
இங்க கத்தி சரியில்லை, தக்காளி பழமும் இல்லை.
பழமா இல்லையா? ஏண்டா பழமா தேடி தேடி எடுத்து வந்திருக்கு, தக்காளி பழமா இல்லையா?
தக்காளி அப்புறம் பழமாகும்.
இவன் யார்?
நம்மளால அப்படிதான் கொஞ்சம்.
ஆளுக்கு ஒன்னே கால் காடையானா
யாரும் இருக்கா?
இல்லைன்னா
நீ வேற கட்டணும். கட்டுறதுக்கு தோட்டமாக இருந்தால் கூட அந்த இது வச்சிருப்போம், சொம்பு ஓகேவா?
காட்டுலதான் எதுவுமே இல்லை, வீட்லயுமா எதுவுமே இல்லை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் வெட்டி உரித்து வச்சாச்சுங்க. ஒரு பாத்திரம் எடுத்து கழுவிட்டு அடுப்பத்தை வச்சு மேலே வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி அப்புறம் வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து எண்ணெயில் போட்டு இந்த பட்டை, கிராம்பு அந்த ஐட்டமெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு அதெல்லாம் போட்டு பச்சை மிளகாயெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சு விட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா பிரட்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தக்காளி சேர்த்தி கல்லுப்பு, நம்ம எப்போவுமே கல்லுப்பு தாங்க யூஸ் பண்ணுவோம். அதனால் கல்லுப்பு போட்டு நல்லா தாளிச்சு எடுத்துகிட்டு
என்ன பொசம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானா?
அவ்வளவுதான்.
அந்த சைடு அந்த சைடு அவனை பார்த்துக்க சொல்லிவிட்டு காடையை கழுவலான்னு வந்துட்டேங்க.
ஆனால் அழகா இருக்குது, என்ன ருசியா இருக்குன்னு
வெட்டியே வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
பக்கத்தில் இருக்கிற அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுட்டு நான் கடைக்கு கிளம்பி போயிட்டேங்க. கடைக்கு எதுக்குன்னா ரெடிமேட் சப்பாத்தி வாங்குறதுக்கு போயிட்டேன். என்ன வீட்டில் என்ன சமைக்கிறதுன்னு தெரியல, ஒன்றும் இல்லை. அதனால் ரெடிமேட் சப்பாத்தி வாங்கலான்னு கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள எடுத்து உள்ள போட்டேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
சரி, அதே முழுசு முழுசாக போடுறதுனால கிரேவியில் போட்டால் வேகாது. அதனால தண்ணியில் போட்டு வேக வச்சு கிரேவியில் போட்டு மசாலா தடவி கிரேவி மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடும்.
இதுக்கு பேர் கிரேவியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம்
பதட்டப்படாதீங்க மாமா.
இது பாரு கிரேவி. அது
கிரேவி ஆகுண்டா, நீ நான் சொன்னதை மட்டும் நீ செய், ஆகுதா இல்லையான்னு பாரு. மல்லித்தூள்,
இது என்னது? மட்டன் மசாலா.
மல்லி மசாலா. என்னடா சோம்பு பொடி எடுத்துட்டு வந்துக்கிற?
நான்
மல்லித்தூள்
அது நான் எடுக்கவே இல்லை. நான் எடுத்தது சிக்கன் மசாலா மட்டும்தான்.
சிக்கன் மசாலா நான் எடுத்தேன். சக்தி வேண்டாம் இதை எடுத்து நீ சொன்ன நான் எடுத்துட்டேன். நான் வந்துட்டு என்ன சொன்னேன், மல்லித்தூள் வந்து சின்ன பொடி எடுத்து சொன்னா இதுல சின்ன பொடி.
நீ ஏன் அதை காமிச்ச? இதுல சின்னது இல்லையான்னு.
ஆமா சரி, அதுல தான் காமிச்சேன். எதுக்கு இது எடுத்தேன்? கேட்கறது ஒரே
அதோட சின்னதானே இது.
சோம்பு பொடி அது எக்ஸ்ட்ரா பொடி இருக்கிறதுனால இதையும் போட்டு பார்ப்போம், என்னன்னு தெரியல.
நீ காமிச்சீங்க.
சோம்பு பொடி பவுடர் மாதிரி வருது. பவுடர் தான் கொஞ்சமாக போடுறோம். வாங்க வாங்க மிளகா பொடி.
இன்னைக்கு தான் கிரேவி கிரேவி மாதிரி செஞ்சுக்கிறீங்க.
என்னமோ பேசினேன் இப்போதான். என்னமோ என்னடா பாத்தியா, நான் சொன்னேன்ல ரெண்டு மணி நேரம் நிற்க வச்சுட்டு எங்கேயோ போயிட்டு வந்துட்டான்.
இல்ல
இந்த கடையோட குண்டி
இஞ்சி வெட்டிட்டான். கறிக்கு கிரேவிக்கும் சப்பாத்திக்கும் ஒரு குவார்டர் இருந்தா கரெக்டாக இருக்கும்.
கோட்டை கேட்குற ஃப்ரெண்ட்ஸ் இவன் பார்த்து சரியான புரியாது.
ஏ
ஒருத்தன் வந்து நாசமா போகணும் உருப்படாம போகணும் அப்படின்னா இவன் தான். நீங்க யாராவது நாசமா போகணும் உருப்படாம போனா இவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருங்க. இவன் மட்டும் இல்லை, இவன் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பே அப்படிதான் இருக்கிறாங்க.
இது ஸ்கிரிப்ட், இது வந்து ஸ்கிரிப்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
எவனா வந்து இவன்கிட்ட பேசுறான், கூலி குடுறா ஆன்சு குடுறா அப்படின்னு தான் இவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறாங்க.
என்கிட்ட இல்லவே இல்லை, எடுத்துக்கங்க.
ஸ்டார்டிங்ல டீ கடையில பார்த்துருப்பீங்க, அவன் கூலி போட்டுதான் வந்தான்.
நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணு?
ஏன்னா கூலி போய்க்கிற விலைக்கு அதான் அவனே அதான் சொல்றேன், அதான் சொல்லிட்டுக்கிறேன்.
அங்க இவன் தெரிஞ்ச ஃப்ரெண்ட் இருந்தான்ல,
இவங்ககிட்ட சேர்றவன் வந்து கூலி போடுற ஆன்ஸ் போடுற
என் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
அது எப்படிடா டேய்,
அவனை கூட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா இருக்காது.
எப்படி ஃப்ரெண்ட்ஸ் அப்படியாமா இவன் அப்படி இல்லையாமா? ரெடிமேட் சப்பாத்தி நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போறேன். இந்த சப்பாத்தி தான் பூரியா?
சப்பாத்தி தான். சப்பாத்தி சப்பாத்தி அதுதான். எப்படி?
என்ன எவனா பண்ணி வச்சுக்கிற, எப்படி நீ நீ பாராட்டு வாங்கிட்டு போற? வீடு வந்து சப்பாத்திங்கிற ஆனா செமையா ஈஸியா இருக்குது. எவ்வளோ ஈஸி. தெரிகிறதா கிரேவி? தெரிகிறதா கிரேவி என்று தெரியவில்லை. தக்காளி குழம்பு மாதிரி இருக்கு. தக்காளி குழம்பில் காலை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி செஞ்சாச்சு, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வட்டலை கழுவுறோம், வயிறு நிறைய சாப்பிட்றோம்.
என்ன நாய்க்கு போகிற மாதிரி போடுறேன்.
அழகா வைக்கிறாங்க வந்து.
ஒன்றாவது
இன்னைக்கு ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க.
ரெண்டு தான் இருக்குது. அதான்
உண்மையை மட்டும் சொல்லு, உண்மையை மட்டும் சொல்லு.
சூப்பராக தான் இருக்கு, நல்லா இருக்கும். உன்னோட ஸ்மெல், உன்னோட டேஸ்ட்.
பாரு, ஒரு துண்டு பிச்சு செம சூடு கிரேவியில் போட்டு பெரிய சப்பாத்தியை பிச்சு அந்த கறி துண்டோடு வச்சு கிரேவியில் போட்டு எடுத்து உழப்பி ஆஹா சரியான சூடு. நான் பேசுறேன், நீ சொல்ற சாமி பெரிய இது மாதிரி பேசுறீங்க, சொல்லு எப்படி
டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. டேஸ்ட் சூப்பராக இருக்கு.
இப்படி சாப்பிட்டா எப்படி உடம்பு வரும்?
ஆனா என்னோட எலும்பு எங்க பாரு, கிரேவி எங்காவது இருக்குதான்னு பாரு, இந்த இஞ்சி பூண்டு ஏதாவது இருக்குதான்னு பாரு.
இல்லை
காடையும் நான் சாப்பிட்டேன், ஏதாவது எலும்பு மிச்சம் வச்சுக்கிறேன்னு பாரு. டேய் எலும்பு ஏதாவது மிச்சம் வச்சுக்கிறேன்னு பாரு.
இல்லை.
இங்க பாரு, எலும்பு தனியாக வச்சுக்கிறா, இஞ்சி பூண்டு தனியாக வச்சுக்கிறா.
இது கிரேவி மாதிரி இல்லை அப்படின்னு எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு எப்படி எலும்பு கடிச்சு திங்கிறான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே கிரேவி சூப்பர்.